வணக்கம் மக்களே! நம்மளோட bigg boss வீடு காலையிலேயே தாறுமாறா ஓடிக்கிட்டு இருக்கு சம்பவம் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுன்றதான். Morning Activity ன்ற பேர்ல நம்மளோட bigg boss ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணிருக்காரு பாருங்க, வேற லெவல் அப்படின்றதான். ஸோ என்ன நடந்தது, Morning Activity என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் ஆப்ஷன்ஸ் இருந்தது இல்லையா, அதுல இவங்களை எடுத்துட்டு அஹ், யாரை வெளியே அனுப்பணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் ஒவ்வொன்னு சொல்லுவாங்க. அதுல ரீஎன்ட்ரி வந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வெளியே அவங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு, மக்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படின்றத டைரக்டா சொன்னாதானே நீங்க எங்களுக்கு வார்னிங் கொடுக்குறீங்க, நான் டாஸ்க் மூலமா சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சு விட்டாங்க அப்படின்றதான். அதாவது ரீஎன்ட்ரியில இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே இப்போ அலையன்ஸ் போட்டு ஒரு கேம் ஆடி இருக்காங்கன்றது நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. ஆனா இது அல்டிமேட் சம்பவம். ஆனா ஒரு பக்கம் இது எப்படி பேசலாம், அதெல்லாம் அநியாயம்னு கதறுவாங்க. இன்னொரு பக்கம் ஐயோ பாவங்க அவங்கள போய் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு ஒரு பக்கம் கதறுவாங்க. நியூட்ரலாவோ ஒரு ஸ்போர்ட்ஸாவோ அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலா sunitha இவங்க எல்லாம் சொல்றதுன்றது நியாயமான ஒரு பாயிண்ட்டும் கூட. ரெண்டாவது ஒரு விஷயங்கள் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, நான் எஃபோர்ட் போட்டு அங்க ஆடி இருக்கேன், என் கேரக்டரை தூக்கி அந்த குப்பையில போடு, அந்த இடத்துக்கான ஒரு எஃபோர்ட் போட்டு நான் ஆடி இருக்கும் போது என்னைய தூக்கி வெளியே போட்டுட்டு ஒண்ணுமே பண்ணாம முடிய முடிய ஆட்டிட்டு வெறும் கேமரா முன்னாடி பேசிட்டு இருக்கவங்கள எப்படி நீ வீட்டுக்குள்ள வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கும் இல்லையா, அந்த ஆதங்கத்தை நான் நம்மளோட ரீஎன்ட்ரி கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே குடுத்திருக்கத நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. இது அவங்களோட தவறுன்னு நம்மளால பேசவே முடியாது. ஆனா அத வந்து ஒரு சில கூட்டம் வந்து என்ன பண்ணும்னா, எப்படி பேசலாம், ஃபுல் வன்மம் பாருங்க அப்படின்னு ட்ரோலிங் மேல ட்ரோலிங் செக்ஷனா வந்து போட்டுக்கிட்டு இருப்பாங்கன்றத நம்மளால பார்க்க முடியுது. பட் அவங்க எல்லாம் சொன்ன பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, sunitha ஸ்டார்ட் பண்றாங்க. இதுல வச்சு செஞ்சுட்டாங்க ஜாக்லினையும் சௌந்தர்யாவையும். ஏன்னா அவங்க ஷோ பார்த்துட்டு வரலன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க சொல்றாங்க நான் ஷோ பார்த்துட்டு வர சொல்ல சொன்னதை எத்தனை பேர் நம்புனீங்கன்றது எனக்கு தெரியாது. பட் நான் சொல்றேன், ஜாக் வந்து எப்படின்னா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட தாவுறாங்க. நிறைய இடத்துல என்னால என்னால கிளியரா பார்க்க முடியுது. அங்க வீக்கெண்ட் எபிசோடானா கிளாப்ஸ் வருதா, உடனே அதை கவனிச்சுட்டு அங்க இருந்து அடுத்த இடத்துக்கு தாவுறது. இந்த மாதிரியான நிறைய தாவல்கள் மூலமா voting க ஸ்பிளிட் பண்றாங்க. ஒரு வாரம் ரயான் கூட இருந்தா ரயானோட ஃபேன்ஸ் ஓட் போடுறாங்க, முத்து கூட இருந்தா அந்த மாதிரி ஓட்டு ஸ்பிளிட் ஆகுது. இது மாதிரி ஒவ்வொருத்தர் கூடயும் தாவி தாவி அவங்க அவங்களோட ஃபேன்ஸோட voting க ஸ்பிளிட் பண்ண வைக்கிறாங்க. ஸ்பிளிட்டிங்ல தான் jacqueline வந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா jacqueline எனக்கு நீ என்ன வேணா சொல்லு, எனக்கு கவலை இல்லை, ஏன்னா நான் அந்த இடத்துல நிக்கிறேன், எனக்கு அந்த இடத்துல நிக்கிறதுக்கு தகுதி இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட், அந்த ஒரு ஆட்டிடியூட் அப்படின்றது அவங்களோட ஃபேஸ்ல கிளியரா தெரியுது இருக்கும். ஏன்னா இவ்வளவு பேரை பீட் பண்ணி முன்னாடி வந்து நிக்கிறது, இனிமே தாவுறது, அலையன்ஸ் வச்சுக்கிறது, அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி தானே. அதை அந்த இடத்துல சொல்ல முடியாது. இது அவங்களோட ஆதங்கம், அதனால அவங்க பார்த்த உண்மைகளை அந்த இடத்துல உடைச்சிட்டு போறாங்கன்ற ஒரு பாயிண்ட் மட்டும்தான். ரெண்டாவது சௌந்தர்யாவுக்கு சொன்ன விஷயங்கள், பக்கா ஃபேக் அப்படின்ற விஷயங்கள். ஏன்னா நான் கூட ச்சே இந்த பொண்ணு பாவம்பா அப்படின்னு வீட்டுக்குள்ள இருக்கும்போது நினைச்சேன். ஆனா வெளியே போனதுக்கு அப்புறம் தான் கிளியர் கட்டா தெரியுது இது ஃபுல் அண்ட் ஃபுல் டிராமா, பயங்கர கேடி அப்படின்ற மாதிரியும் இவங்களுக்காக வெளியே அவ்வளோ பெரிய ஒரு ஒர்க் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பிஆர் ஒர்க்குன்றதான் அவங்க வந்து சொல்றாங்க. மெஜாரிட்டி கேமரா முன்னாடி மக்கள் கிட்ட பேசி நம்ம எல்லாம் வீட்டுக்குள்ள கேம் ஆடுறோம், ஆனா இந்த அம்மா வந்து வெளியே தான் கேம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரியும், இன்னொன்னு என்னன்னா மேனிப்புலேஷன் அப்படின்றது வந்து சவுண்டு கிட்ட கிளியராவே இருக்குது. அதாவது மக்களை மேனிப்புலேட் பண்றாங்க, அதாவது கர்மான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீ முத்துவ நேத்து என்ன சொன்ன, ஆவுன்னா மக்கள் மக்கள்னு சொல்றான், அது என்ன புதுசா மக்கள் கிட்ட போறான், நீயே மக்கள் கிட்ட தானமா இருபத்தி நாலு மணி நேரம் கேமரால முட்டிக்கிட்டு இருக்க, அததான் அவங்க இப்போ ஓப்பனப்பா சொல்லும்போது உனக்கு மட்டும் ஏன் கஷ்டமா இருக்கு. அந்த அப்பாவி ஃபேஸ வச்சாங்க பாருங்க சௌந்தர்யா, வேற லெவல் சம்பவம். முத்துவை பத்தி பேசும்போது நல்லா இருந்தது, அவரை பத்தி புரணி சொல்லும் போது நல்லா இருந்தது, முத்துக்கிட்ட வம்பிழுத்து அங்க எக்ஸ்பிரஸ் பண்ண வைக்க போறேன்னு சொல்லும் போது நல்லா இருந்தது. இவங்கள ஒருத்தவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டாங்கன்றது வந்து அக்செப்டபிள் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றது எப்படி நியாயம் தெரியல. சோ சவுண்டோட கேம் ஒரு ஆர்கானிக் கேமே கிடையாது, பக்கா ஃபேக் கேம் அப்படின்றத சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கு ரீஎன்ட்ரி ஆடியன்ஸே கையும் தட்டிக்கிறாங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. அடுத்த ஒரு கட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே தான் வந்து சாச்சனாவும் சொல்லியிருந்தாங்க. ஆனா சாச்சனா யாருக்குமே பிடிக்காது ஓவர இது அப்படின்றதுனால. ஆனா அவங்களோட பாயிண்ட்டுமே கிட்டத்தட்ட அந்த ஒரு விஷயங்கள் தான். எனக்கு இவ்வளவு நெகட்டிவ் கொடுக்குறீங்க, நான் ஆடினேன் அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணாங்கன்னு நீங்க உங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அததான் அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்களும் யாரும் சொன்னாங்கன்னா ஜாக் சவுண்ட் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு வரும்போது டிடிஎஃப்ல ராணவுக்கு ச-, ரயானுக்கு சப்போர்ட்டிவாவும் இல்ல. அப்ப அங்க ஃப்ரெண்ட்ஷிப்பும் போயிருச்சு, இண்டிவிஜுவல் கேமும் போயிருச்சு. ஏன்னா இருபத்தி நாலு மணி யாராவது ஒருத்தர் கூட தாவி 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 தான் கேம் ஆடுறாங்களா, இண்டிவிஜுவல் பிளேயர் இல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதேதான் sunithaவும் சொன்னாங்க. அது மாதிரி சவுண்டுக்கும் வந்து பக்கா ஃபேக் கேம் டிராமா தான் ஆடுறாங்க அப்படின்றதையும் எல்லாத்தையும் மனசுல இருந்த வன்மத்தை எல்லாத்தையும் அட்லீஸ்ட் எங்கேயாவது உடைச்சிட்டு இதுக்கப்புறம் அதை தூக்கி சுமக்காம இருப்பாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் நம்மளால பார்க்க முடியுது. வர்ஷினியும் அதே பாயிண்ட் தான். தர்ஷாவும் கிட்டத்தட்ட அதுதான் சொன்னாங்க. வீக்கெண்ட் எபிசோட்ல வர்ற கிளாப்ஸை பார்த்து jacqueline வந்து தாவி தாவி கேம் ஆடுறாங்க. ஒருவேளை முத்து சு-, சுதாரிச்சுக்கிட்டாருன்னா கொஞ்சம் கவனமா இருப்பாருன்னு ஃபீல் ஆகுது. ஆனா நம்மளோட ஃபைனலிஸ்ட் எல்லாருமே ரொம்ப தெளிவா, நீங்க என்ன வேணா பேசுங்கடா, நாங்க ஒன்னாதான் இருக்க போறோம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அது ஜாக் பயங்கரமான மனுஷன், இதுக்கப்புறம் நீ என்ன நினைச்சாலும் நான் ஆட்ட முடியாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப கிளியரா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சோ இதெல்லாம் முடியுது, அவங்கெல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்க்காங்க. சௌந்தர்யா எப்பவும் போல இப்ப அவங்க ரீஎன்ட்ரி கண்டஸ்டன் சொல்றாங்க, பாரு ஏதாவது ஒரு கேமரா முன்னாடி போய் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பா, சிம்பத்தி ஓட்ஸ் வாங்குவா அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி அந்த பக்கம் கேமரா திரும்புது, அங்க போய் சோஃபால கவுந்துச்சு படுத்து அழுதுட்டு இருக்காங்க சௌந்தர்யா. சோ மத்தவங்க பேசும்போது அது நல்லா இருக்குல்ல, தன்னோட ரியாலிட்டி ஒருத்தவங்க சொல்லும் போது மட்டும் அது எப்படி ஃபேக்குன்னு சௌந்தர்யா சொல்றாங்க. அப்ப இதே தானே முத்துவோட கேமும் ஜாக்கோட கேமும், அப்ப அது மட்டும் இவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல, இது இவங்களோட கேம் மட்டும் எப்படி அக்செப்ட் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் அந்த இடத்துல பார்க்க முடியுதுன்றது. சோ அங்க சௌந்தர்யா அழுதுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஜாக் பாரு ஆறுதல் சொல்றேன்ற பேர்லயே ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பா பாருன்றாங்க. நிறைய விஷயங்கள் இங்க ரீஎன்ட்ரியா வந்து கண்டஸ்டன்ட் சொல்ற அத்தனை விஷயங்களும் நடந்துருக்கு. ஆனா மக்கள் அதுக்கேற்ற மாதிரி அனலைஸ் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா இல்ல. ஏன்னா அவங்களோட ஃபேவரட்ஸ் மேல இருக்கக்கூடிய ஒரு விதமான பாசம் அப்படின்றது அவங்கள அனலைஸ் பண்ற விதத்தையே மாத்தி விட்டுருது. இப்பவும் நீங்க சோசியல் மீடியா எடுத்தீங்கன்னா சச்சனா, sunitha, வர்ஷினி இவங்களெல்லாம் கிழிச்சு தள்ளுறாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.